Just four hundred. பாத்துங்க, நானூறு ரூபாய்க்கு பத்தரை கிலோ, பத்தரை கிலோ அங்க ஒழிச்சு வச்சிருக்காங்க.
ஆமா, four hundred
நானூறு ரூபாய்க்கு பத்தரை கிலோ, பத்தரை Kilo கிடைக்குது.
four hundred.
ஜூஸ் காய், ஜூஸ் காய் என்னது?
Ah juice juice.
முந்நூறு ரூபாய்க்கு மா மாம்பழம் விற்கிறதுனா இங்க நூறு ரூபாய், எழுபது ரூபாய், எண்பது ரூபாய், ஐம்பது ரூபாய்க்குலாம் கிடைக்குங்க. மாதுளை பழம்லாம் வெளியில முந்நூற்றம்பது ரூபா, நானூறு ரூபா, இரநூத்தம்பது ரூபாய்க்குலாம் இருக்குது. இங்க வந்து வெறும் நாற்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் இருக்கு. நாற்பது ரூபாயில இருந்து ஒரு நூறு ரூபாய்க்குள்ள தான் இங்க பழ பழத்தோட ரேட் இருக்குது. சவுத் இந்தியால ரொம்ப பெரிய market Huskur gate fruit market தான். இது பெங்களூர்ல இருக்கு. சிங்கநகராவில் தான் இருக்கு இந்த மார்க்கெட்டு. அவ்வளோ பெரிய மார்க்கெட்டு. கர்நாடகாவில் ரொம்ப பெரிய மார்க்கெட்டு சிங்கநகர அக்ரஹாரா ஃப்ரூட் மார்க்கெட்டு. ஹுஸ்கூர் ரோட்ல இருக்குது. எலக்ட்ரானிக் சிட்டில இருந்து ரைட்ல உள்ள வந்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் அளவுல தான் உள்ள இருக்கு. Welcome back to Abu N L Tamil. இன்னைக்கு நம்ம வாரம் ஒரு நாள் வந்து பெங்களூர் ஹுஸ்கூர் கேட் ஃப்ரூட் மார்க்கெட் உடைய நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இன்னைக்கு எவ்வளோ எவ்வளோ ரே ப்ரைஸ் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பழமா குவாலிட்டி மேலே நம்ம கடைக்காரங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்தந்த கடைக்காரங்க பேசுறப்ப அவங்க நம்பருக்கு நான் கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல நான் கொடுத்துருவேன். பழம் மண்டிக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு ஃபுல்லாக எவ்வளோ ரேட்டு போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிவாஜி எக்ஸோட்டிக்ஸே அவங்க ரெண்டு விதமான பழம் வச்சுருக்காங்க. வணக்கம்ண்ணா, உங்க மண்டி பேர் சொல்லிட்டு உங்க பேர் சொல்லிட்டு இன்னைக்கு S C thirty ஒன்னு
Sir sir S F M fruits company C thirty one. நாங்கள் எல்லாமே fruits ஒன்லி அனார் போமகிரானேட் மட்டும் தான்.
ஆமாம் ஆமாம் போமோகிரானேட் மட்டும் தான் பண்ணுறீங்க. இது எவ்வளோண்ணா?
இது ப்ரைஸ் வந்து எயிட் ஃபிஃப்டி
எயிட் ஃபிஃப்டி. இது என்ன பேர்? S one loose loose eight fifty, பத்து கிலோ பாக்ஸு.
loose. ஆ எயிட் ஃபிஃப்டி.
ஓகேங்க.
அதில் ஏ த்ரீ காலி ஆயிடுச்சு ஐட்டம்ஸு.
ஏ த்ரீ காலி ஆயிடுச்சு.
A two thousand two hundred.
A two பாருங்க, thousand two hundred. A two பத்து kilo box thousand two hundred.
பத்து KG, ten point five K G.
Ten point five K G, பத்தரை கேஜி பார்த்துங்க.
Yes yes ஆமாம்,
பத்தரை கேஜி ஆயிரத்தி இரநூறுவா. அது இது எவ்வளோ?
Thousand three hundred.
Thousand three hundred, ஆயிரத்தி முந்நூறுரூவா. பத்து பத்தரை கிலோ பாக்ஸு பார்த்துங்க.
ஆமாம்
குவாலிட்டி மேலே வச்சிருக்காங்க, அண்ணன் காமிக்கிறாரு. பார்த்துங்க, ஒவ்வொன்றா பாருங்க. ம் இதுண்ணா இதுண்ணா
சார், இது பாருங்க சார், ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட்.
இது ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட். பாத்துங்க, நானூறு ரூபாய்க்கு பத்தரை கிலோ, பத்தரை கிலோ அங்கே ஒழிச்சு வச்சிருக்காங்க.
ஆமாம், ஃபோர் ஹண்ட்ரட்
நானூறு ரூபாய்க்கு பத்தரை கிலோ, பத்தரை கிலோ கிடைக்குது.
ஃபோர் ஹண்ட்ரட்.
ஜூஸ் காய், ஜூஸ் காய் என்னது?
ஆ ஜூஸ் ஜூஸுக்கு Thousand three hundred
ஜூஸ் காய். இதுல என்ன எவ்வளோ? Thousand three hundred. என்ன பேரு?
Top.
Top thousand three hundred. நல்லா பெரிய காயா இருக்குது.
ஆமா
பாருங்க. இது எவ்வளோண்ணா?
sir, thousand four hundred sir.
Thousand four hundred. எவ்வளோ பெருசா இருக்கு சைஸ், நல்லா இருக்கு பாத்துங்க.
ஆமா,
தௌசண்ட். இது பேர் என்னன்னா?
இது S P L thousand four hundred.
S P L. S P L இருக்கிறதுல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இருக்கிறதுல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தானே எஸ்பிஎல்.
S P L இன்னும் டாப் இருக்கு, அதே விட இன்னும் டாப் இருக்கு.
இன்னும் டாப் இருக்குங்களா?
இது பாருங்க, அதை விட டாப் சைஸ்
பாத்துங்க, எஸ்பிஎல் ஆயிரத்தி நானூறுரூவா. ஆ இது எவ்வளோது?
thousand six hundred.
Thousand six hundred.
Six hundred.
பாத்துங்க, ஆயிரத்தி அறுநூறுவா. நல்லா பெரிய சைஸா இருக்குது. ஆயிரத்தி அறுநூறு. ஒண்ணுக்கு மேல ஒண்ணு குவாலிட்டி நிறைய இருக்குதுங்க.
ஒரு காய் ஒரு காய் வந்து ஹாஃப் கேஜி வரும்.
ஆ ஒரு காய் ஹாஃப் கேஜி வருதுங்களா? பாத்துங்க, ஒரு காய் ஹாஃப் கேஜி வருது.
ஆமா ஆமா,
ஆயிரத்தி அறுநூறுவாங்களா?
Six hundred.
ஆ ஆயிரத்தி அறுநூறுவா. வேற என்ன குவாலிட்டி? அதெல்லாம் என்ன குவாலிட்டினா?
இது இது சூப்பர் thousand three hundred.
இது super. Thousand three hundred.
ஆமா, இது ஒரு ஐட்டம் பாருங்க தம்பி, செய்யலாங்க.
Thousand three hundred super. இது பாருங்க, சொல்லுங்க. ம்
Thousand four hundred sir.
Thousand four hundred பாத்துங்க. Thousand four hundred பாருங்க.
Ten point five K G offer.
Ten point five K G பத்தரை கிலோ வருது. ஒரு பாக்ஸுக்கு பத்தரை கிலோ. அதுல வந்து நானூறு ரூபாயில இருந்து ஆயிரத்தி அறுநூறு ரூபா வரையும் காய் இருக்குது உங்கள்கிட்ட.
ஆமா, நம்ம கல்ல வந்தா ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் கிடைக்கும்.
Four hundred thousand six hundred best best quality கிடைக்கும்.
Best quality, best quality.
அது குவாலிட்டி கம்மியெல்லாம் இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாதிரி எல்லாம்
மெயின் உள்ள வந்து இந்த சீசன் சம்மருக்கு வந்து உள்ள வந்து ஃபுல் ரெட் வரும்.
ஃபுல் ரேட் வரும். அது சீசன் இது சீசனுங்களா அது?
ஆமா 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 ஆமா.
அனாரு பாருங்க, அனாரு சீசன்ல இல்லை ரெட் கலர் வருமா. அந்த அளவுக்கு ரொம்ப குவாலிட்டி, எத்தனை குவாலிட்டி வேணாலும் இங்க கிடைக்கும். ரேட்டு கம்மியா போட்டு தருவாங்க. வேணுங்கிறவங்க அண்ணன் கான்டாக்ட் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கண்ணா.
Double nine eight zero eight zero one seven nine eight nine eight double nine eight zero eight zero one seven nine eight.
Double nine eight zero eight zero one seven nine eight. இன்னொரு வாட்டி சொல்லிடுங்க. Double nine eight zero eight zero one seven nine eight. எங்க வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா?
Offer offer sir, எங்க வேணாலும் கிடைக்கும் சார்.
ஓகே, நம்ம
ஒன்லி கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணாலே போதும், செகண்ட் அவங்க தேடி போவோம், அனுப்பிச்சு விட்டுடலாம்.
எல்லாம் செகண்ட்ல அனுப்பிச்சு விட்ருவீங்க. இப்போ நம்ம இப்போ சேனல் பேர் சொன்ன டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்களா?
என்ன sir?
Abu Alinal Tamil channel person hundred percent.
Hundred percent.
Okay, எவ்வளோ கம்மி பண்ணுவீங்க சேனல் பர்சன் ஒரு ஐம்பது பாக்ஸுக்கு?
Box ten rupee hundred piece box நூறு ரூபாய் கம்மி,
ஆ hundred ருபீஸ். பாத்துங்க, நம்ம சேனல் பர்சன் தான் ஒரு நூறுரூவா கம்மி பண்ணி தராங்களா?
நூறு ரூபாய் கம்மி.
அபு ஆலினால் தமிழ் சேனல் பேர் சொன்னீங்கன்னா நூறுரூவா கம்மி பண்ணி தந்துருவாங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துறேன். ஓகேண்ணா, ரொம்ப thanks.
Okay sir, thank you sir.
என்ன இன்னைக்கு fruits ல எவ்வளோ ரேட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரேட்டு குவாலிட்டி மேலே சொல்லுங்க.
மேங்கோஸ்னு இருக்கு.
ஆ ஆ பத்து KG Five hundred.
பத்து கேஜி பாக்ஸு நாலாயிரத்தி ஐநூறுரூவா, thousand five hundred.
பத்து கேஜி பாக்ஸ் நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க.
பத்து கேஜி பழம். சீசன் ஸ்டார்ட்ன்றதால விலை இப்போ கூட இருக்கு, கூட இருக்கு.
சீசன் கூட இருக்கு. ஆமா, இப்போதான் ஸ்டார்ட் பண்ணாலும் விலை கூட இருக்கு, விலை ஜாஸ்தி இருக்கு.
ஆ, நல்லா ஸ்வீட் இருக்கும். எவ்வளோ பார்த்தா?
நல்லா ஸ்வீட் இருக்குமா?
ஆ
ஓகே, இது
இன்ட்ரி போய் வா. இது மல்பெரி இருக்கு.
மல்பெரி. மல்பெரி எவ்வளோண்ணா?
மல்பெரி ட்ரிக்கா மல்ப முல்பெரி.
கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காட்டுங்க. ஆ
இது பாக்கெட்டு ஹண்ட்ரட் ரூபா, ஹண்ட்ரட் ரூபா வரும்.
ஆ பாக்கெட் எவ்வளோ வருது?
ஹண்ட்ரட்.
ஹண்ட்ரடா?
ஆ, நல்ல ஸ்வீட்டு சார்.
நல்லா இருக்குமா அது?
உடம்புக்கு ரொம்ப நல்லது, சூட்டை தணிக்கும், நல்ல இனிப்பு இருக்கும்.
ஸ்வீட்டு. ம் ம் நல்லா இருக்கு, ஸ்வீட்டாக இருக்கேன்.
நல்லா ஜூஸ் போடுறதுக்கு மில்க் ஷேக்கு எல்லா இடத்துக்கும் யூஸ் ஆகும்.
பாக்ஸ் ஹண்ட்ரடு. ம் wholesale ரேட் தான்.
ஆ, ஹண்ட்ரட். இது வேல்யூ ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுக்கலாம், அவ்வளோதான்.
ஆ பாருங்க, அல்போன்சா மாம், ரத்னகிரி அல்போன்சா இருக்கிறதுல ரேட் ஜாஸ்தி மேங்கோல.
ரத்னகிரி அல்போன்ஸ் இருக்கு. Yes, six piece ஃபோர் ஃபிஃப்டி இருக்கு, ஃபோர் ஹண்ட்ரட் ஆகும் ஒரு பீஸ்.
six piece எவ்வளோ ஆகுது? ம் ஃபோர் ஹண்ட்ரடா?
ஆ, ஒரு ஒரு பீஸ் சிக்கிங்ல வரும். இது ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி, நல்லா இருக்கும்.
ஆ ஆறு பீஸு நானூறுவாயா?
ஆ, four hundred sir,
four hundred பாத்துங்க. ஆறு பீஸ் அல்போன்சா ரத்னகிரி மாம்பழம் நானூறுரூவா, ஃபோர் ஹண்ட்ரட் வருது.
ஃபோர் ஹண்ட்ரட் வரும்.
வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
எஸ், வேற எட்டு பீஸ் இருக்கு.
வேற என்ன குவாலிட்டி வச்சிருக்கீங்க? ஆ காய் எவ்வளோ வருது?
இது காய் பன்னெண்டு பீஸ். இது எயிட் ஃபிஃப்டி இருக்கு, எயிட் ஹண்ட்ரட் ஆகும்.
பன்னெண்டு பீஸு எயிட் ஃபிஃப்டி எயிட் ஹண்ட்ரட் கொடுத்துருவீங்க.
ஆமாம், ப்ரீமியம் குவாலிட்டி.
ப்ரீமியம் குவாலிட்டி பன்னெண்டு பீஸ் இல்லை, பன்னெண்டு பீஸு
ஆ, இந்த கலரு நாளை வச்சுட்டு இந்த எல்லோ கலர் ஆகிடும்.
நாளைக்கு இந்த எல்லோ கலர் ஆயிரும். ஒரே நாளில் பழுத்துருங்களா?
ஃபுல் எல்லோ கலர் ஒரே நாள் பழுத்துரும்.
பழுத்துரும். அதுக்கு பழுக்கிறதுக்கு என்ன செய்றீங்க?
மருந்துல இது போடுறது இல்லை, அப்படி ஆட்டோமேட்டிக்காக.
ம் அப்படியே டைரெக்டாக பழுக்கும்.
ஆமாம்.
சரி சரி சரி.
வேற வாங்க அஞ்சு கேஜி பாக்ஸ் இருக்கு.
ஆ அஞ்சு
அஞ்சு K G box two thousand five five hundred.
A Two thousand five ஹண்ட்ரடா?
ஆ, இது ஒரு கஸ்டமர் வாங்கியிருக்காங்க, இருந்தாலும் உங்களுக்கு ஓப்பன் பண்றேன்.
பாருங்க. ஆ பாருங்க, ஆல்ரெடி ஆர்டர் ஆயிடுச்சு. நமக்கு வீடியோக்காக திறந்து காமிக்கிறாங்க, ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்க.
இல்லை, அதோட அதோட ப்ரீமியம் குவாலிட்டி பத்து கேஜியோட ப்ரீமியம் குவாலிட்டி.
ம் ப்ரீமியம் குவாலிட்டி இல்லை. இதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணி வச்சுட்டாங்க. இல்லை நம்ம லேட்டாக ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்து இப்போ வீடியோ பிடிச்சிட்டு இருக்கோம். காலைல ஆறு மணில எல்லாமே சேல் ஆயிரும்.
அதனால
ஆறு எட்டு ஆறுலேருந்து எட்டுக்குள்ள எல்லாம் சேல் ஆயிரும். அப்புறம் பாக்ஸ் பாக்ஸாக வச்சிருக்காங்க.
ஆ, நல்ல குவாலிட்டி நல்லா இருக்கு.
ரொம்ப பெரிய மார்க்கெட் அங்கே பாருங்க, பாக்ஸ் ஆட்டிக்கு வச்சிருக்காங்க.
வேற என்ன fruits வச்சிருக்கீங்க? அஞ்சு இது அத்திப்பழம் எவ்வளோ வச்சிருக்கீங்க?
வேற லிச்சி ஸ்டார்ட் ஆகுது. லிச்சி மண்டேலேருந்து ஸ்டார்ட், கல்கத்தா லிச்சி.
லிச்சி மண்டேல இருந்து ஸ்டார்ட்டுங்களா? வர திங்கக்கிழமை ஸ்டார்ட்டு.
ஆ அது எக்ஸ்போர்ட் பண்ணலாம், நல்லா இருக்கும் ஐட்டம்.
இது
ஒரு ரெண்டு மாசத்துக்கு அதான் வரும். செரி லிச்சி, செரி லிச்சி வேற மேங்கோ இன்னும் ஸ்பெஷல் வரும்.
ரெண்டு பாக்ஸ் அது வரும். சரி, லிச்சி மேங்கோ ஸ்பெஷல் வரும். இது அத்திப்பழம், அத்திப்பழம் எவ்வளோண்ணா?
அத்தி பழம் இருக்கு. Three hundred sir.
Three hundred box, three hundred.
Ah three hundred box.
இல்லை, எவ்வளோ விடுங்க, பேக்கிங் ஆயிடுச்சுல. பாக்ஸ் த்ரீ ஹண்ட்ரட் அத்திப்பழம். அது எட்டு பாக்ஸ் வருங்களா?
ஆ இல்லை அஞ்சு பீஸ் வரும்.
அஞ்சு பாக்ஸ், அஞ்சு பாக்ஸ் எல்லாம் பெரிய பெரிய பாக்ஸ்.
இது வரும் ஃபுல் காய்.
முந்நூறுரூவா பழம் பார்த்துங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு அப்படியே. இது வந்து எந்த அத்திப்பழம்? லோக்கல் தான் இல்லை மும்பை தான்?
மும்பை தான், லோக்கல் நமக்கு வராது, லோக்கல் நம்ம பண்றது.
மும்பை தான். லோக்கல் உங்கள்கிட்ட கிடைக்காது. நல்லா மும்பை மும்பைலேருந்து வருது.
ஆ எஸ், ஆ நல்லா இருக்கும்,
நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். நல்லா நம்மளால சாப்பிட்டு பாருங்க. நம்ம வார வாரம் அந்த வீடியோ பிடிக்கிறப்ப வாங்கிட்டு போவோம் பாக்ஸு. நல்லா இருக்கு, ஸ்வீட்டாக இருக்கும் மும்பை.
நல்லா இருக்கும். உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு தெரியாதா?
ஆமாம் ஆமாம். நம்பர் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கண்ணா.
Contact number seven six three nine seven five seven four two seven.
Seven six three nine seven five seven four two seven.
பேர் ஜீவா.
ஜீவா. எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்கல்ல?
அவைலபிள். ஆ அனுப்பிச்சுடுவோம்.
ஓகே, பார்த்துங்க.
மேக்ஸிமம் wholesale தான் பண்ணுவோம்.
wholesale ஒன்லி wholesale மட்டும் வாங்குறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ
ரீட்டைல வேண்டாம், இல்லை ஃபங்க்ஷனுக்கு வேணும்னா உங்களுக்கு பத்து கிலோ வேண்டாலும் இங்கே கிடைக்கும்.
ஆ எஸ் கிடைக்கும்.
கொடுத்துருவீங்களா? பத்து கிலோ வேணாலும் கிடைக்கும், அஞ்சு கிலோ வேணாலும் வாங்கிக்கலாம்.
டிரான்ஸ்போர்ட் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் உங்களுக்கு டக்குன்னு கிடைக்கும்.
ம் டிரான்ஸ்ஃபர் வெளியில உள்ளவங்க, லோக்கல் லோக்கல்ல பெங்களூர்ல இருக்கிறவங்க டேரெக்டாக இங்கே வந்து வாங்கிக்கலாம்.
டிரான்ஸ்போர்ட்
ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ வேணாலும் இங்கே கிடைக்கும். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ரேட் விசாரிச்சுட்டு வாங்க.
வாங்கண்ணா.
நீங்க உங்க மண்டி பேர் சொல்லிட்டு உங்க பேர் சொல்லிட்டு இன்னைக்கு பப்பாளி எவ்வளவு ரேட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர்ல வந்து வருது.
இது ஐ நாற்பத்தி ரெண்டுண்ணா பப்பாய்.
குவாலிட்டி ஐ நாற்பத்தி ரெண்டு மண்டியில ஐ நாற்பத்தி ரெண்டு.
கடை ஐ நாற்பத்தி ரெண்டு பப்பாய் வியாபாரம் பண்ணுறோம்.
எவ்வளவு போகுது இது கேளு கிலோ?
இன்னைக்கு சேல் வந்து பதினஞ்சு ரூபாண்ணா.
பதினஞ்சு ரூபா. இது நாட்டுக்காயா?
ஆ
நா- நாட்டு பப்பாளி கிலோ கிலோ எவ்வளோ? பதினஞ்சு ரூபாயா?
ஆ கிலோ பதினஞ்சு ரூபா.
கிலோ பதினஞ்சு ரூபா. கம்மியா இருக்குங்களா ரேட்டு?
டவுன் ஆயிடுச்சு.
இதே ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா?
First quality.
First quality. இது எங்க இருந்து வருது உங்களுக்கு?
இதெல்லாம் ஆந்திராவிலேருந்து வருதுண்ணா.
ஆந்திரால வந்து அங்க பாருங்க, ஏபி வண்டி ஆந்திரால இருந்து வருது பப்பாளி.
இங்க பாரு, நம்ம கிராக்கெல்லாம் பாட்டு காட்டுங்க. இவங்கெல்லாம் நம்ம கிட்ட பப்பாய் வாங்குறவங்க.
பூரா பதினஞ்சு ரூபா கிலோ, பதினஞ்சு ரூபாய் கொடுக்குறாங்க.
இந்த அம்மா முதல்ல காட்டு.
வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த அக்காலாம் இங்க இருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு பண்ணிருக்காங்க.
நாற்பது கேஜி வாங்கியிருக்காங்க இப்போ. என்ன விலைக்கு வாங்கிக்கிற சொல்லு.
பாருங்க, எவ்வளவு? பதினஞ்சு ரூபா வாங்கிருக்கீங்களா? எ- எந்த ஊர்ல இருந்து வரீங்க நீங்க? சூளகிரி. சரி, தமிழ்நாடு சூளகிரி இருந்து வரீங்க. மொத்தம் எவ்வளவு எடுத்துருக்கீங்க?
பாரு, இந்த பொண்ணு சார், இந்த பொண்ணு பப்பாய் போட மாட்டேன்னுச்சு, அவங்க போட வச்சு தான்.
எவ்வளவு கிலோ எடுத்துருக்கீங்க? மொத்தம் எவ்வளவு? எவ்வளவு? எழுபது கிலோ வாங்கிருக்கீங்களா? ஓகேங்க. இப்ப இங்க பரவாயில்ல, ரேட்டு கம்மியா தராங்களா?
எவ்வளோ? ஆ சரி ஆச்சுங்க.
பரவாயில்ல. ஓகே, thanks. நான் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
Double nine eight zero three five zero double three four.
Double nine eight zero three five zero double three four. எங்க வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா?
ஆ
அனுப்பிச்சுடுவீங்களா? ஆ
இவரெல்லாம் நம்ம கிட்ட வேலை செய்யற ஆளுங்க.
ஆ.
ஆ, நல்லா வேலை செய்வாருங்க.
இந்த வீடியோ முடியுது. சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye.